கிழக்கு மாகாண விளையாட்டு விழா மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் எஸ் தண்டாயுதபாணி தலைமையில் நேற்று நடைபெற்றது.
எங்களுடைய மாகாணத்திலே இருக்கக்கூடிய மூன்று பிரதான விளையாட்டு மைதானங்களை மூன்று மாவட்டத்தில் இருந்தும் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து இந்த வெபர் விளையாட்டு மைதானத்தையும், திருகோணமலை மாவட்டத்திலே இருக்கின்ற அந்த நகர சபையினுடைய விளையாட்டு மைதானத்தை மெகைசர் விளையாட்டு மைதானத்தையும், அம்பாறையில் இருக்கின்ற அம்பாறை நகர சபையினுடைய விளையாட்டு மைதானத்தையும் விளையாட்டு அமைச்சு மத்திய விளையாட்டு அமைச்சு புனரமைப்புகளுக்காக இப்பொழுது ஐந்தாறு வருடங்களுக்கு முன்பதாக பொறுப்பெடுத்திருந்தது. எங்களுடைய மா மாகாணத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறைபாடு விளையாட்டுத்துறையை வளர்ப்பதிலே சில புதிய தொழில்நுட்பங்களை நாங்கள் இன்னும் கையாளுவதற்கான நாட்கள் வரவில்லை என்றாலும் கூட அதனை கொண்டு வருவதிலே எங்களுக்கு பல்வேறு விதமான நிதி சம்பந்தமான கட்டுப்பாடுகள் எங்களுக்கு இருப்பது என்பதோடு எங்களுக்கு போதுமான மிகப்பெரிய மைதானங்கள் எங்களுக்கு இல்லாமல் இருப்பது ஒரு மிக பிரதானமான ஒரு குறைபாடாக இருக்கிறது.